உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
அங்கே வந்துருக்கு சாமி.
ஊர் சொல்லுங்கள்.
ஆலம்பாளையம்.
என்ன தொந்தரவுங்கய்யா?
மாசக்கட்டில் வர வேண்டியது இருந்ததுங்க, வந்துருக்குறேனுங்க.
சரிங்க. இப்போ எத்தனை ஆண்டுகள்லேருந்து இங்கே ஐயாவோட சமாதிக்கு வந்துட்டு இருக்கிறீங்க ஐயா?
ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து வந்துட்டுருக்கேங்க.
அப்போ எத்தனை வருஷம் ஆச்சுங்கய்யா? இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இப்போ இந்த வருஷம் என்ன, எந்த இப்போ இது எந்த வருஷங்கய்யா?
ஆறு ஏழு வருஷம் முடிய போகுது. இருபத்தி அஞ்சுக்கு.
சரிங்க, ஏழு வருஷம் முடிய போகுதுங்களா?
ஆமாங்க.
சரி, என்ன தொந்தரவுக்காக இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஐயாவோட தேடி வந்தீங்க?
கால் வலி, மகளுக்கு கால் வலின்னு வந்ததுங்க.
சரிங்க.
ரெண்டாவது நானும் பாதரசுக்காக இருந்து நானும் அப்புறம் கால் வலிக்கு வந்தேனுங்க.
சரி, அதெல்லாம் பரவாயில்லைங்களா ஐயா?
நல்லா பரவாயில்லைங்க. இனி அப்பப்போ காலுங்கெல்லாம் வலிக்குதுங்க.
அப்பப்போ நீங்கள் ஐயா வந்து பார்த்துட்டு போங்க, வந்துட்டு போங்க.
விரலுங்க
நீங்கள் தான் நினச்சி சொன்னீங்களாம்மா, நினைக்கிற போது நான் வந்துடுறேங்கய்யான்னு சொன்னீங்களாம்மா. அப்படி சொல்லி கும்பிட்டீங்களா?
எனக்கு முடிகிற அளவுக்கு வரணுங்க.
அதான் அப்படி சொல்லி கும்பிட்டீங்களா?
வண்டியெல்லாம் ஓட்ட முடியலன்னா வர முடியாதுங்க. ஆனால் வரவும் வேணுங்க.
அதெல்லாம் வண்டியெல்லாம் நல்லா ஓட்டுவீங்க, ஐயா உங்களை ஓட்ட வச்சுருவார், ஒன்றும் பயப்பட வேணாம்.
சரி சரி. ஆறுமுகம் ஜோலி பதினஞ்சு ஜோலி போன வாரம் ஆகிற மாதிரி தெரியுது, ஆயிரம்னு சொல்கிறானுங்க.
வந்துடுவான்
ஆனால் எந்த முடிவும் வர மாட்டேங்குதுங்க.
வந்துடுவான், அவனா தேடி கொண்டு வந்து கொடுத்துருவான் ஐயா.
ரெண்டு மணிக்கு மேலே ஐயன் ஞாபகம் வருதுங்க. ஆறுமுகம் ஜோலி தினமெல்லாம் வருதுங்க.
சரி, நைட் ரெண்டு மணிக்கு மேலே. சரி
அது அவங்ககிட்ட வந்து பணம் வாங்கி கொடுக்கணுங்க ஐயா.
சரி, வந்துடும் வந்துடும். நேராக வேப்ப மரத்து வேலை பாருங்கள், நேராக காலை தெளிப்பீங்க. பணம் வராமலாம் நிற்க மாட்டான். உன் மனத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுய்யா.
சரிங்க சாமி.
உன் மனம் வைக்க வைக்க அவனுக்கு வேதனை அதிகமாக தான் ஆகுது.
அவன் அவனுக்கு கஷ்டம் பண்ணுதான் சாமி அவன் கொடுப்பான். இல்லைன்னா அவன் கொஞ்சம் கிரும்பான ஆளுங்க.
சிங்கத்துக்கிட்ட இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறீங்க? அது பார்த்துக்கலாங்கய்யா.
அவன் நேரம் பேச முடியாதுங்க.
அவன் கிரும்பான ஆளுனா சித்தர் அதுக்கு மேலே கிரும்பான ஆளுங்கய்யா. சமாளிக்கிற அதுக்கு மேலே உசும்பான ஆளுங்கய்யா.